அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு பவிஷ்ய பவிஷியகால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாத்தீஷண்ட பச்சி மாசலமேரு பவிஷ்ய பால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத் பஷியகால பகுதந்தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்ய பால ஸ்ரீ பகுதந்தாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ॐ ह्रीं दादगीषण्ड पश्चिमासलमेरु ऐरावदक्षेत्रे भविष्यकाल श्री बहुदन्दस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमग ॐं दादगीषण्ड ऐरावदक्षेत्रे भविष्यकाल श्री बहुदन्दस्वामी तीर्थङ्गर ஓம் ரீம் தாதகி பவிஷ்ய பச்சிமாசலமேரு ஸ்ரீ பவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பவிஷ்ய தாகீஷண்ட ஸ்ரீ ஐராவக்ஷத்தீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் ராதகி ஷண்ட பச்சி தீர்த்தங்கர ஐராவதவிஷியகாலபகுதந்தி தேவாய நமோ நமக